One two three four.
எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க. நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு பொங்கல் தான் வைக்க போறோம். அதுவும் நம்ம நம்மளே வரைஞ்சு டிசைன் பண்ண புது பானையில.
புதுப்பானையில் இன்னைக்கு நாலு பொங்கலுங்க எங்கள் வீட்டில்.
ஆமா, ரெண்டு பொங்கல் கிடையாது, நாலு பொங்கல்.
எங்கள் குட்டீஸும் சேர்ந்து இந்த வருஷம் வைக்குது.
என் பானையிலயும் டிசைன் போட்டிருக்காங்க.
ஆ அம்மா பொட்டு நீர் வைக்கட்டும்.
ம் வை வை, மூணு கையில் வை.
ம் ஆ மூணு பக்கம்.
மூணு பக்கம் வைக்கணுமாங்கம்மா?
ஆமாம்,
ம்
மூணு பக்கம் வச்சிட்டியா?
போதுமான்னு பாருங்க.
ஆ போதும் பாப்பா.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கோம். அந்த பானை ஃபுல்லாகவே வரும். ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ வெல்லம், அந்த மாதிரி. சிறுபருப்பு வந்து கால் கிலோ எடுத்திருக்கோம், பாசிப்பருப்பு. மொதல் தண்ணி வந்து களைஞ்சு வெளியே ஊற்றிடலாம்.
லைட்டாக கலக்கி விட்டுரு, அப்புறம் நல்லா பேஞ்சு கிளஞ்சி ஊற்று.
இனி களையிற தண்ணியெல்லாம் வந்து நம்ம பொங்க பானையில் வந்து ஊற்றிக்க வேண்டியதுதான்.
ஏய் சின்ன பாப்பா வானைக்கு ஊற்றியாச்சு.
கலக்குவா?
இல்லை சாமி, இப்போ கலக்கூடாது. பற்ற வச்சு பொங்கல் பொங்கி அரிசி ஓடுறதுக்கு அப்புறம் தான்.
ம் ம் அழுங்க அப்படி கொண்டு போய் வைக்கிறேன். அம்மா கொண்டு வரட்டா?
வேண்டாம், நீ எடுத்து வச்சு ரைஸ். ஆ
சரி, வச்சுட்டு தான் பற்ற வைக்கணுமாங்க இல்லை பற்ற வச்சுட்டு எடுத்து வைக்கிறதா?
வச்சுட்டா கூட பற்ற வைக்கல, அதனால. ஆ
சூரியனை கும்பிட்டுட்டு அம்மாடி
ஆ வை. தங்க தங்க அது ஒன்றும் பண்ணாத, அப்படி கும்பிட்றியா? ஏய் சரி.
பால் கொஞ்சம் நாலு பானைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாங்க.
ம்
இதுல தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிருக்கலாங்க தண்ணிங்க.
ஊ ஊற்றிக்கல வேணும்னா விடு. ம்
என்னோடடா
ஆமாடி,
ஏய் பாப்பா பானைக்கு ஊற்றியாச்சு, அக்கா பானைக்கு ஊற்றியாச்சு. ஆ ஊற்று நல்லா.
அவ்வளோதாங்க. சாமி கும்பிடுங்க மேலே.
ஹலோ சாமி கும்பிடுவாங்க.
தங்க சாமி கும்பிடு,
வா சாமி, இங்கே வா.
எந்திரி, சூரியன் பார்த்து கும்பிடுங்க.
சாமி கும்பிடு. சூரியனை பார்த்து கும்பிடும்.
அடுப்பு பத்தாச்செல்லாம் இங்கே சூரியன் இங்கே இருக்குது.
ஆ அங்கே சூரியனை பார்த்து கும்பிடு.
கடவுளே நல்லபடியா பொங்கணும்.
வடிவேலு, எனக்கு நல்லபடியா சக்கரை பொங்கல் எனக்கு வாயில போடணும்.
அம்மா தாயே மகமாயி எல்லாம் நல்லாவே நடக்கணும் ஆண்டவனே. என்னத்த பொங்கலா? ஏ பாப்பா பொங்கல், பெரிய பாப்பா பொங்கல். ம் இரு இந்தல்லவா.
அவ்வளோதாங்க, எல்லா அடுப்பும் ஜோரா எரியுது. அங்க பாருங்க, தமிழினி அடுப்பு தான் பயங்கரமா எரியுது.
ஏ சூப்பராக எரியுது. சும்மா முழங்குதப்பா அப்படியே பயங்கரமா.
ஆமா,
எல்லா அடுப்புமே நல்லா எரியுது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் விடிய விடிய போட்ட பொங்கல் கோலம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
பொங்கல் பானை ரெண்டு பானை பொங்குது அப்படியே.
ரெண்டு பானை, நாலு பானை வந்து பொங்க வைக்கிறோம்.
ஆ அங்க என்ன இருக்கு?
ஆனால் வந்து ரெண்டு பானை கோலம் போட்டாச்சு.
அது பானை இல்லையா?
அது வந்து இந்தியா போட்ட கோலம்.
ஆ ஓ
தங்கா வா,
இது வந்து இலை, இது வந்து பானை, இது வந்து பானைக்கு நான் டிசைன்
பொங்குது.
தண்ணிய எடுக்க ஒரு குண்டை எடுத்து
ஆ ஆ மோந்து வைக்கிற
பானைக்கு வந்து நான் டிசைன் போட்டிருக்கேன். இது வந்து பூவு, இதுவும் பூவு. அதுக்கப்புறம் இந்த விறகு, அதுக்கப்புறம் பொங்கல் பொங்குது. அதுக்கப்புறம் ரெண்டு மலைக்கு நடுவுல இருந்து சூரியன் வருது. அதுக்கப்புறம் கரும்பு கரும்பு, அதுக்கப்புறம் இனிய பொங்கல், அதுக்கப்புறம் ஹார்ட் போட்டு புள்ளி வச்சிருக்கேன்.
வாங்கின ஒரு பத்து கலர் தாங்க வாங்கினேன். பத்து கலரையும் கொட்டிட்டேன் நான். எதாவது கச்சமுச்சம் பானைக்கு கரும்புக்கு கரெக்டான கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுதோ அந்த கலர் கொட்டி விட்டேன். அப்படியே எங்க நாலு பேரையும் காட்டுங்க வாங்கிட்டேன். எங்களோட பொங்கல் காஸ்டியூம் வந்து இதுதான். புது ட்ரெஸ் பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
பொங்கல் புகை வேற பிள்ளை வந்து கேட்டு வருது.
என்னோட புது ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல நல்லா இருக்குன்னு போட்டுருங்க.
நீ சொல்லி நீ சொல்லிருங்க போட பொங்கல் ட்ரெஸ் சொல்லிடு. என்னோட ட்ரெஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்லிருங்க. அப்புறம் சொன்ன மாதிரி
என்னோட ட்ரெஸ் நல்லா இருக்குதாங்க.
என் ட்ரெஸ் நல்லா இருக்குதாங்க.
ஏதாவது நோம்பினா நாங்க இதை மறக்காம கேட்டுருவோம்.
ஆமா, அது புகை வேற வரலையே நல்லா சொல்லியிருப்பா. கண்ணை மறைக்குது.
நாலுமே ரெடியா இருக்குதுமா. இந்தியாவை
எல்லாம் செவ்வாடு கட்டி நிக்குது. ஆனா எது ஃபர்ஸ்ட் உழுவுன்னு தெரியல. எல்லாம் உழுவிட்டு வந்தோம்டா. எது விழுந்தாலும் சந்தோஷம்.
இந்தியாவை ஐசுவா.
பாப்பா அது விழுந்தா ஓகே. எடுத்தாங்க.
அம்மா இது விழுந்தா ஓகே.
ஐயோ செல்லக்குட்டி ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுக்குது தங்க பிள்ளை.
ஏ தமிழினி இது பங்கிருச்சு.
ஏ பொங்கலோ பொங்கல்
ஏ சூப்பர்.
பொங்கலா பொங்கல் சார் தமிழினி.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலா பொங்கல். ஏ சூப்பர்.
ஏ அழகா பொங்கிருச்சு,
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
கிழக்கு சைடா பங்கிருச்சு.
சூப்பரா பொங்கிருச்சு.
ஆ சாமி இங்க வாரு, சாமி கும்பிடுது.
பொங்கலோ பொங்கல் சொல்லு தமிழினி, பொங்கலோ பொங்கல்.
அச்சா அங்க வாரு, அங்க வாரு, அங்க காட்டு. பொங்கலா பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல்.
அங்கத்தது பொங்கிருச்சுடி.
அழகு செல்லக்குட்டி. அரிசி அடே அப்பா அரிசி போடு காத்தாக்குது அழகா.
அரிசி போடுங்க அத்தா.
சாமி இந்த சாமி கும்பிட்டு அரிசி அதில் போடுங்க.
ம் போடு தங்கம் உங்க கையால.
ம் வா கும்பிடு கையில.
கரண்டியில எடுத்து போட சொல்லுங்க, சுட்டு போடு,
கரண்டி கொடுங்கண்ணா.
இந்தா இந்தா.
சரி இருங்க, தள்ளி நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ சாமி கும்பிடு போடு. ஏ கும்பிடுக்குங்க கும்பிடுக்குங்க சாமி கும்பிடு.
ஏ கும்பிடு சாமி கும்பிட்டு.
ஏய் சூப்பர். ஏ அப்பா அழகுடி அழகு. ஏ போது
அள்ளி போடு.
ஏ போது போது போது. ஆனால் போக இந்தியா குட்டி தான்
அடுத்தது இந்தியாவது பொங்குது. இந்தியா
ஏ அடுத்து இந்தியாது.
பொங்குது. ஆ ஏசு அப்ப என்னதான் பற்ற வச்சு முதல் பண்ணாலும் பாப்பா கூட தான் பொங்குச்சு.
ஏங்கத்தான்? ஆமா
எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, அவளுக்கு தான் வளர்ற பிள்ளைங்க.
ஆமா,
அவளுகளுது எங்களுது பொங்குதான் இல்லையாங்க, அவங்களது பொங்குனாதான் ரொம்ப சந்தோஷம்.
பொங்குனாவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். குட்டி பாப்பாவது பெரிய பாப்பாவது பொங்கிருச்சு.
ஆமா,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் நல்லா பொங்கிருச்சுங்க இந்த தடவை. எல்லாத்துதும் நல்ல பொங்கல் இன்னைக்கு.
எல்லாத்துக்குமே கிழக்கு பக்கமா வந்துருச்சு.
சி, இன்னைக்குங்கிற இந்த வருஷம்.
இந்த வருஷம் எல்லாமே அம்மா தாயே எங்களெல்லாம் நல்லா வச்சிரு, எல்லாத்தையும் நல்லா வச்சிரு. தேவையில்லை.
சரிங்க, அரிசி பருப்பெல்லாம் கொட்டி நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள போய் நம்ம வெண்பொங்கலுக்கு வந்து பொங்க சாம்பார் வைப்போம் பார்த்தீங்களா, காய்கறி எல்லாம் போட்டு. அதுக்கு போய் நம்ம தோட்டத்துல பறிச்சுக்கலாம் வாங்க. முதல்ல வந்துங்க நம்ம இன்னைக்கு பொங்க சாம்பார் வைக்க போறோம்னே ஒரு முருங்கைக்காய் நமக்காக வந்து காத்துட்டு இருக்குது, போய் அதை பொறிச்சுக்கலாம்.
ரெண்டு காயே இருக்க மாட்டிருக்குது.
ரெண்டு காய் எங்க இருக்குது?
இதான் இங்கே ஒரு மேலே ஒரு காய் இருக்குது. ஒன்று போதுமா?
ஆ ஆ ஒன்று போதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா காயும் போட்டு வைக்க போறோம்ல. இதுவே நல்லா பெரிய காய். ஒரு முருங்காய். அடுத்து வந்து வாங்கங்க பூசணிக்காய் பொறிச்சுக்கலாம்.
இந்த இங்கே ஒன்று இருக்குது.
இதையும் போட்டுருவோமா?
பொறிக்கிறேன்னா பொறிச்சிரு.
அதுதான்
ஒரு காய் என்னென்னு பொறிக்கிறேன். அப்புறம் மாமா அத்தை விடலாம் வருவாங்க, அப்புறம் பத்தாது இல்லை.
பரவாயில்ல. ரெண்டு காய் ஆயிடுச்சு. இங்க ஒரு காய் இருக்குது பாருங்க.
ம், இது பெருசு.
ஆஹ் இது பெருசு. இதை விட அது கொஞ்சம் நல்லா காய் முத்துன மாதிரி இருக்கு பாருங்க, அதை பொறிச்சுக்கலாம். ம் அப்பா நல்ல ஒரு காய். இதெல்லாம் இப்படி மேலே அப்படி காய்ச்சங்காட்டி தான் தப்பிச்சிருக்குது. கீழே மட்டும் வச்சிருந்ததுன்னா பெருக்க அந்த எடுத்துட்டு போயிருக்கும். அது வீட்டுல போய் பொங்க சாம்பார் வச்சிருக்கோம். அடுத்து வந்து அவரைக்காய் பொரிச்சுக்கலாங்க. பச்சை சிவப்பு ரெண்டு காயுமே இருக்குது, ரெண்டையுமே பொரிச்சுக்கலாம். இங்க பாருங்க. பச்சைக்காய், பச்சைக்காயா சிவப்பு காயும் இருக்கு.
செடி பூரா காயாக தான் இருக்குது.
ஆமாதான், கொண்டையத்துல எத்தனை வச்சிருக்குது பாருங்க, கொத்து கொத்தா.
ம், செடி பூரா காய் தான் பிடிச்சிருக்கு.
ஆனா நம்ம இன்னைக்கு சாம்பார் தான் வைக்க போறோம், அதனால
கணக்காக பொறிச்சா போதுமா?
ஆமா பொரியலுக்கு ஒரு நாள் வந்து செடி மொட்டை அடிச்சிடலாம். அங்க பாருங்க, அந்த நேரெல்லாம் காய் தான் மேல அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது.
இங்கே ஒரு பச்சை காய் கொத்து, சிவப்பு காய் கொத்து,
பச்சை சிவப்பு ரெண்டுமே வந்து ஒரே பந்தல்லே நாங்கள் வந்து ஏற்றி விட்டுட்டோம். மறுக்கா அதுக்கு ஒருக்கா தனியாக பந்தல் போனோம். இது பெரிய பந்தல் தாங்களா, அதனால அதுலேயே ஏற்றி விட்டோம். அங்கே பாருங்க பச்சை சிவப்பு ரெண்டு போதும். இது சாம்பாருக்கு நிறையா காய் போட போகிறோம் இல்லைங்களா, அதனால. அடுத்து இங்கே ஒரு காய் நம்மளை வா வான்னு கூப்பிடுதுங்க. ஆனால் அதை போட்டோம்னா சாம்பார் சாம்பாராக இருக்காது, பாவக்காய் குழம்பாயிரும்.
பாவக்காயா?
அதனால வந்து அதை விட்டுருவோம்.
பாவக்காய் தான் நிறைய இருக்கு.
அது நீ கொஞ்சம் நஞ்சமா கசக்கிற ஊருப்பட்ட கசப்பு.
ஆம், இது இந்த பழைய ரகம்.
உம் நல்ல ஒரு நாட்டு காய்.
அதனால இந்த காய் ரிஜெக்டட். வாங்க அடுத்த காய்க்கு போகலாம். சொரக்காய்க்கு வந்தாச்சு. பிஞ்சா பார்த்து பொரிச்சுக்கலாமா?
ம்
இதுதான் நல்லா பிஞ்சு.
தேடிட்டு போகிற எத்தனை காய் இருக்குது தேடுற.
இல்லைங்க, பிஞ்சா போட்டால் நல்லா இருக்கும்.
இந்த பிஞ்சு
எல்லா காயும் நம்ம காய் தான்.
இந்த பிஞ்சு
அது இன்னும் கொஞ்சம் வரட்டும். இங்கே இருங்க, இது பறிச்சுக்கலாம்.
ஆ அதை பறிச்சுக்கலாம்.
இது ஏன் கெட்டாது.
கேட்ச் பிடி.
ஆ
ஐயோ இந்த கையில் பிடிச்சி
கண்ணு வேற மங்களா இருக்கு,
வெட்டுட்டா.
சூரியன் வேற அடிக்குது. ஆ ஆ
ரெடி, ஒன் டூ த்ரீ.
ஏய் கேட்ச் பிடிச்சேன். அவுட். இந்த சொரக்காய் நல்லா இருக்குதா? இங்க பாருங்க,
ஏ பிஞ்சு தானே எதுக்குடி கிள்ற?
பிஞ்சு தான் கிள்ளி காட்டணும். இங்க பாருங்க. ஐயோ அப்படியே ஐஸ்கிரீம் கை விட்ட மாதிரி போகுது.
ஏன்
சரி, இது
எது தம்பட்? ஆ இதுவும் போடலாம்.
தம்பட்டையும் போடலாம்.
ஆ தம்பட்டி போடு.
தம்பட்டையிலையும் பிஞ்சா வேணும்.
புடி புடி, நான் பொரிச்சு தரேன்.
அது இருக்குது ஆட்டுக்கடையாட்டுருக்குது.
ஆட்டு கடாய் இல்லை இல்லை சின்னதை சின்னதை எடுத்துக்கலாம்.
இது கொம்பு மாதிரி சின்னது போறீங்க ரெண்டு.
தம்பட்டுக்காய் நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கு.
ம் இங்க இது நல்லா பிஞ்சு.
இதுவே பிஞ்சு இல்லை, இது இதுதான் முத்துனது, இதுதான் முத்துனது.
இந்த மேல உங்க தலைக்கு மேல இருக்கு பாருங்க. இங்க இருக்கு பாருங்க, இது பாருங்க.
இதெல்லாம் இதெல்லாம்
இது இது அதெல்லாம் முத்துன்னு இருந்தா அதான் விதைக்கு பொறிச்சு காய போட்டு விதைய எடுத்து வைக்கணும்.
ம் ஆ எடுத்து வச்சுக்கலாம்.
செடியில காயிட்டோம்.
ம் போமா, ரெண்டு பொறிக்கிட்டா
போது போது, இதுவே நிறையா வரும். இன்னும் ஒரு காய் தான் இருக்குது, அதையும் போய் பொறிச்சுக்கணும்.
வெண்டைக்காய்
ம் இன்னும் இந்த பக்கமே வரல குருசாமி கடுவா.
அடுப்பு இருக்குதுல்ல, சுட்டு போடு.
பொங்கல் இன்னைக்கு எப்படியும் வந்து கறிச்சோறு ஆக்க மாட்டாங்க.
கொத்தமல்லி தழை,
ஆமா, கொத்தும் தலை வேணும். இங்க பாருங்க, அடா அடா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இதை பார்த்தாலே நமக்கே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபீலிங் வருது இல்லை? செண்டெல்லாம் தோற்று போயிடும், அப்படி ஒரு மனம். போதும், நான் வந்து இதை கடைசியாகத்தான்
புதினா தழை வேணுமா?
கோதினாலாம் போடக்கூடாது. தக்காளி சோறு ஆக்குறேன். எங்க இங்கே இவ்வளோ போதும். ஏன்னா கடைசியாக மணத்துக்கு தான் போட்டு இறக்க போகிறப்ப தான் போடுவோம். அதனால வந்து இது போதுங்க.
இந்த தக்காளி காயா இருக்குதா? ரத்த செங்கீரை பாரு, புதினா ஒரு எவ்வளோ இருக்குதுன்னு அப்படியே கொழு கொழு கொழு
தக்காளி காய் புதினா நல்லா தான் இருக்கு. ஆனால் புதினாலாம் போட மாட்டோம் நாங்கள், சாம்பாரில் போடக்கூடாது.
போட மாட்டியா?
இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல மரம் வெண்டை வந்துடும். மரம் வெண்டையும் நல்லா பிஞ்சு வச்சுட்டு இருக்குது.
ஆ மரவண்டை பூ விட்டுருச்சு, பிஞ்சு விட்டுருச்சு.
தென்னை உடைக்கணும் வயசு.
ஆ அந்த வரங்க வச்சுட்டு நான் உடச்சி தரேன்.
ம் தென்னை மட்டும் உடச்சி கொடுத்துட்டு.
ஆ நம்மளோட இந்த தோட்டத்துக்குள்ள வந்தாச்சு. வெண்டைக்காய் பாருங்க எத்தனை காய் இருக்கு. ஆ தனி உள்ளே இருங்க, இங்கே இருங்க. இந்த காய் வெயிட்டுக்கு மரமே சாஞ்சிருக்கு. இத்தனைக்கு குச்சி ஊனி முட்டு கொடுத்துருந்தோம், அப்பயும் பாருங்க சாஞ்சிருக்கு. இது வந்து நாட்டு வெண்டைக்காய். நாட்டு வெண்டைக்காயிலே வெள்ளைக்காய் சிவப்பு காயும் இருக்குது. இதா இது சிவப்பு காய். இங்கே ஆ போதும், சாம்பாருக்கு தான்.
போமா, இன்னும் காய் இருக்குது.
ஆ போதும், இருக்கட்டும். புளிக்குழம்பு இதை வைக்கும்போது பொரிச்சுக்கலாம்.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் தான் வேணும், மெயின் ஹீரோவே கத்திரிக்காய் தான். முருங்காயும் கத்திரிக்காயும். ம்
இங்கே இருக்கு.
ம் போதும்.
இந்தா அங்கே பாரு, இதில் வண்டியில இருக்குது பாரு.
எங்க
பொரிச்சு பொரிச்சினா நிறைய காய் வைக்குது. அதுலேயே இந்த வாதில் பாரு,
ம் கத்திரிக்காய். பாருங்க, பொங்கல் வந்து வச்சு அது பொங்கி வர்றது எந்த அளவுக்கு சந்தோஷமோ, நம்ம தோட்டத்துல பறிச்சு ஒரு சமையல் செய்யறோன்னா அது இன்னுமே சந்தோஷம். அதுவும் இன்னைக்கு பொங்க சாம்பாருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்து காய் போட்டு இன்னைக்கு சாம்பார் வைக்க போறோம்.
பொறுத்தான ரெண்டு கை வெளியே வச்சிருக்காரு.
பாருங்க, எல்லா காயும் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாப்பா, போய் சமைக்கலாம் இனி. இது அரிசி பருப்பு, ஆ பச்சை மிளகாய் இருக்குதுல்ல, போட்டுக்குவோம்.
பச்சை மிளகாய் சாம்பாருக்கு பச்சை மிளகாய் ம் பொரிச்சது இருக்குதா?
அதை மட்டும் ஓ ஏன் விடணும்? அப்புறம் பச்சை மிளகா கோச்சுக்கும்ல.
அதை மட்டும் ஒன்று. ம் ம் இதான் பொரி.
எங்க எங்க அன்னைக்கு எல்லாம் பச்சை பச்சையா தெரியுது.
அதான் அந்த செடியில் நிறைய இருக்கும். இதெல்லாம் பழைய சத்து கடிச்சு கடிச்சு தின்றது.
செடியவே வந்து காலி பண்ணிடுறது. இந்த குளிர்காலத்துலயே பழைய சோறு திங்கிற ஒரே ஆள் இவராத்தான் இருப்பார். நான் வேற சொன்னா திட்டுறேன்னு சொல்லுவாங்க.
இதான் இங்கே இதில் தான் மாலாத காய் இருக்குது.
போதும் போதும், சாம்பார் பொடியெல்லாம் போடுவோம், போதும்.
இந்தா போதுமா? சரி.
அவ்வளோதாங்க. இனி போய் எல்லா காயும் அரிஞ்சு சாம்பார் வைக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்து சக்கரை பொங்கலுக்கு அரிசி பருப்பு வெந்துருச்சுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு போய் வந்து வெள்ளை இடிச்சு கொடுத்துடலாம் வாங்க.
ஐசு பொங்கல் நல்லா வெந்துருச்சு. ச ஆ நல்லா கட்டியெல்லாம் உடச்சி விட்டு கொண்டா போடல ச வெல்லத்தை.
வெந்துருச்சாங்க. ஆ இருங்க, நல்லா இடிச்சு தரேன்.
ஆ இடிச்சிட்டு முந்திரி திராட்சையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறியா?
ஆ அதெல்லாம் இருக்கு.
ஆ நெய்யில் வறுத்து கொண்டாந்து கொட்டி இறக்குனா வேலை முடிஞ்சுது.
அவ்வளோதான், வெள்ளத்தை இடிச்சாச்சுங்க. இனி வந்து பானையில் கொட்டுவோம்.
அரிசிக்கு பாரு ஒரு கலர் கலர் கொஞ்சம் தான் இருக்குதா?
இன்னும் வேகணும், இந்த பருப்பே இன்னும் வேகலையே.
வேகலாம் அப்படின்னு ஒன்று வேகட்டும்.
தண்ணி ஊற்றலாம் என்ன கொஞ்சம்?
ஆ தண்ணி வேணும்னு கொஞ்சம் ஊற்றிட்டு தான் இருக்குது. வேறு ரெடியாக.
நம்ம பறிச்சு தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த எல்லா காயுமே வந்து வெட்டியாச்சுங்க. பாருங்க, எல்லா காயும் உள்ளே இருக்குது. எவ்வளோ காய் பாருங்க. இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெங்காயம் தக்காளி போட்டு தாளிச்சு விட்டேன். இனி காயை கொட்டி கொஞ்ச நேரம் காய் வேகட்டும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் இடிச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து முன்ன அரிசி பருப்பு வேகலை, அதனால கொஞ்ச நேரம் வேகட்டும்னு எங்கள் அத்தை அப்புறம் கொட்டிக்கலான்னாங்க. இதை தாளிச்சு விட்டு போயிட்டு வெல்லத்தை கொட்டிக்கலாம். கலர்ஃபுல்லான சாம்பார்.
கொஞ்ச நேரம் இது எண்ணெயில வேகட்டுங்க. நம்ம போய் வெ- வெல்லத்தை கொட்டிட்டு வந்துடலாம். வெல்லத்தை போட்டுடலாமாங்க?
ஆ போடலாம் ஐஸு, வெந்துருச்சு நல்லா.
அந்த ரெண்டும் இறக்கிட்டீங்களா?
ஆ அது இறக்கியாச்சு, அதெல்லாம் வெந்துருச்சு. சக்கரை வெல்லம் போடுறது தான் பாக்கி.
அது அரிசி கம்மி தானே.
ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் தானே.
கரைஞ்சிருமா?
கரைஞ்சிரும் கரைஞ்சிரும்.
ம் கரைஞ்சிரும்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், இதை கஞ்சியாட தான் இருக்கு.
அதுவே கரையும்.
இதை நாங்கள் கஞ்சி விடு.
கரைஞ்சதுன்னு வைங்க, அப்படியே தண்ணியாட்டம் ஆகும்.
ஆ ஆமாம் போடு.
வெள்ளை கரைஞ்சிருச்சாங்க தான்.
ஆ நல்லா கரைஞ்சிடுச்சு ஐஸுதா.
சரி, இந்த ஊத்திடலாமா? இது முந்திரி திராட்சை.
ஆ ஊற்றிடு, அது கொஞ்சம் இது கொஞ்சம். ஆ indiakutty கொஞ்சம். ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ. சின்ன பானை கொஞ்சோண்டு.
ஆ ஆ
வாங்கம்மா.
வாங்க பொங்கல் வச்சுட்டோம்.
ஐயோ பொங்கல் வச்சுட்டீங்களா?
வாங்க அத்தை.
பாரு, அம்மாச்சி வீடு வந்துட்டாங்க.
அம்மாச்சி வாங்க வாங்கன்னா தாத்தா கூப்பிடலையா?
ஆ. அம்மாச்சி வீடு ஒரு வழியா பொங்கலுக்கு வந்துட்டாங்கடா.
ஆ ஆ ஆ ஆ
ம் பொங்கல் முடிகிற டைம்ல வந்துருக்குறோங்க.
இப்பதான் வச்சு இறக்குனீங்களா?
சரி, அப்புறம் அம்மாச்சி அங்கெல்லாம் பொங்கல் வச்சுட்டு வரணும்ல.
ஆமா. எங்க மஞ்ச கொத்தெல்லாம் கட்டலையா?
இப்பதான் பொங்கலெல்லாம் இறக்கி வச்சு.
இப்பதான் இறக்கி ஊத்திறீங்களா? தங்கா,
பொங்கல் வாடிக்காய்.
Happy new year Pongal.
Happy new year.
Happy new year Pongal.
Happy பொங்கலா happy new இயரா சாமி?
Happy new year Pongal. அது வந்து ஆஹா, அது நில்லுங்க தாத்தா, நான் சொல்லணும்.
ஹாப்பி தங்கா
நில்லுங்க தாத்தா, நான் ஒன்று சொல்லணும்னு. ஹாப்பி பொங்கலா?
சாமி, ஹாப்பி பொங்கலா ஹாப்பி நியூ இயரா?
நீ தாத்தாட்ட சொல்லிடு.
நீ சொல்லு. ஹாப்பி பொங்கலா ஹாப்பி நியூ இயரா? அழகா இருக்க, சூப்பரா இருக்க. ஹாப்பி பொங்கல்.
நல்லா பெரிய கரும்பு
ஆ முரட்டு கரும்பு
இருக்கிறதுலே வந்து நல்லா குண்டா இருக்கிற கரும்பா பார்த்து எடுத்தோம்.
பார்க்கறதுக்கு தின்னுங்கிறதுக்கு நல்லா.
தின்னுக்கல பிள்ளைங்க திம்பாளுங்க அப்படின்னு.
ஆமா
ஆ உழவு உழவு.
இல்ல இல்ல, அது இது இருக்குது, கட்டையில அங்கங்க சப்போர்ட் இருக்குது.
சரி சரி சரி. ஒரு சரடு மாதிரி.
ஆமா, நம்ம கட்டவே தேவையில்லைங்க.
ஐயோ அங்கெல்லாம்
ஆ ஆ
நம்ம
கால் இந்த
கொதிக்குது பொங்கல் வச்சு.
அகத்தி மரமே போதும்.
ஆ
படையல் போடுறதுக்கு வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு இருக்கோம். தேங்காய் பழமெல்லாம் ரெடி பண்ணோம்னா படையல்ல வந்து வச்சு கும்பிட்டுறலாம்.
பாப்பா பாப்பா
பாக்கு மட்டும் கடையில வாங்கிட்டு வந்துட்டோங்க. வெத்தலை வந்து நம்மள்ட்டே இருக்கு இல்லைங்களா, அதனால போய் வெத்தலை மட்டும் பொறிச்சிட்டு வந்துடலாம் வாங்க. பெருசு
பார்த்து அங்க போய் வண்டி ஓடிக்கிட்டு
வண்டி ஓட்டுனா நின்றுமா? அதனால
உளுந்துருப்பா, அதான் வண்டி ஓட்டிக்கிட்டேன்.
ஒரு பயத்தோட வெளிப்பாடு.
ஆ
ரெண்டு நம்மளோட ஃப்ரெஷ்ஷான ரெண்டு வெத்தலை. வாங்க
வாங்க.
வாங்கல வாங்க.
அப்படியே தாத்தா
படிக்கணும்
படிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும்,
படிக்கணும், எல்லாரும் நடக்கணும், நான் வேலைக்கு போகணும், நல்லா சமாளிக்கணும், காப்பாத்து.
என்னை காப்பாத்து.
சாமி ஏற போகுது, சீக்கிரம் கேட்க முடியாது.
ஆ கேட்க எல்லாம் வாக்கு கேட்டுக்காயா. டான்ஸ் டான்ஸ்.
பண்ண
முதல்ல பாப்பாவு தான்.
பாப்பா பொங்கல்.
அதையும் வச்சு உங்களையும் கொஞ்சம் அதிலே வச்சிரு.
ஆ பெரிய பாப்பா பொங்கல் இது, சின்ன பாப்பா பொங்கல். அதையும் வைங்க ஆயா. ஆ அதையும் வைங்க.
ஆ சின்ன பாப்பா பொங்கல் வச்சிருவோமா?
அதையும் அப்படியே கொண்டு வச்சிரு. அதையும் கொண்டு வச்சு சாமி.
குட்டி பாப்பா பொங்கல்.
குட்டி பாப்பா பொங்கல் அது
ஆஹா, இதுதான் என்னோட பொங்கல்.
இல்ல
இல்லை, வெண்பொங்கல்.
இது பெரிய பாப்பா அது.
உங்களோட சக்கரை பொங்கல் தங்கம்.
சைஸ் சரியா இல்லை.
அது விலையேடு தெரியுது அவளுக்கு.
தமிழினி பொங்கல்.
இது தமிழினி பொங்கல்.
ம் வச்சாச்சுப்பா.
அதோடவே இதையும் வைங்க ஆயா. ஆ ஆ முதல் முதல் பொங்குச்சு பாப்பா பொங்கல் தான், பெரிய பொங்கலும்
உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பொங்குச்சு, உங்க பொங்கலையே வச்சாச்சு.
எல்லாம் இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம்ல, மூணு பக்கம் வைக்கணும்ல, அந்த பக்கம் ரெண்டு பக்கம்.
வச்சாச்சு. ஆ ஆ
இங்கே பொறுத்த
இங்க வருங்க.
ஏய் முறுக்கு வைக்கிறியா? ஃபுல்லா இருக்கு.
சரி வைக்கிட்டு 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 விடு வைக்கிட்டு விடு
ஏய் வை.
சரி
சாமி.
ஆ ம்
ஓரமா வைக்கிறேன்.
அவசர அவசரமா உள்ள போச்சு, அதுக்கு தான் எடுத்துட்டு வரதுக்கு போயிருக்குது.
ஆ
வெள்ளம் வைக்கலையா?
ஆ
வெல்லம் தாண்டா வைக்கணும். எங்க இருக்கு?
டப்பால இந்த கதவு இருக்குல்ல, அதுல ஒரு டப்பாக்குள்ள வச்சிருப்பேன் பாருங்க.
ஒரு துண்டு மட்டும்
அதை சின்னதுலேயும் இன்னும் கொஞ்சம் வச்சிரு அந்த நடு ஒன்று.
தண்ணி குடிக்கிறது, முறுக்கு சாப்பிடுறது.
ம் போதும் போதும் போதும்.
இப்ப சாமிக்கு தண்ணி வைக்கிறான். ஏய்ஸ்
ம்
ஆ
எல்லாம் சாமிக்கு வச்சீங்களா? தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன பண்ணும் சாமி?
ம்
சின்ன பிள்ளை கூட தண்ணி வச்சுட்டு போகுது.
ஒருத்தி முறுக்கு வைக்கிறா, ஒருத்தி தண்ணி வைக்கிறா.
ஆ சாமி தண்ணி குடிக்குமாமா? சாப்பிட்டா தண்ணி குடிக்கும் தானே. சாமி கும்பிடு. கண்ணை மூடி எப்படி வேண்டிக்குதுன்னு பாரு தங்கம்.
திரும்பி காமிக்கணும். சூரியன் அங்கே போயிருச்சு.
சாமி கும்பிடையில டிஸ்டர்ப் பண்ணாதுங்க.
சூர்யா அதான் அது
பரவாயில்ல இருக்குதுல்ல.
சூரியன் அங்கதான்
பரவாயில்ல.
ம்
இருக்குது, அது ஓன வாக்குல விட்டுருவோம்.
சூரியனுக்கு தான் காமிக்கிறான்.
ஆ ஆ ம்
கும்பிடுங்க கும்பிடுங்க, எல்லாம்
தெரியுமா?
கும்பிடு கும்பிடுங்க சாமி.
விழுந்து கும்பிடுங்க, எல்லாம் விழுந்து கும்பிடுங்க.
பேச்சு நீங்களும் போய் கும்பிடு.
ஏய் முடியல தீ வச்சுட்டாரா பொசிங் போயிடுவேன்.
ஓ அம்மா சரி உண்டு கும்பிடு. ஐயோ ஐயோ அவ்வளோதான் கும்பிட்டாச்சு.
நீ சாமி கிட்ட என்ன தங்கம் வேண்டிக்கிட்ட?
இங்கே வாரு இங்கே வாரு அம்மாச்சி பார்த்துக்க.
சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட?
என்ன வேண்டிக்கிட்ட?
சாமிக்கு சாமிக்கியா கூலுக்கு போகணும்னு வேண்டிக்கிட்டேன்.
ஆ சத்தமா சொல்லு. ஆமா, நீ ஸ்கூலுக்கு போக மாட்ட, பெரிய பிள்ளை ஆகாம அப்படியே இருப்பேன்னு சொன்ன.
இல்லை போவோம்.
பெரிய புள்ளி ஆகணும்.
ஆகணுமா?
ஆ பின்ன நாம் இப்படியே இருந்துட்டு இருப்போமா?
அப்பதான் கூலுக்கு போகணும்.
அம்மா என்ன சொன்ன? அம்மா என்ன சொன்னா?
அம்மா வேணாம்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? என்ன வேணாம்னு சொன்னாங்க?
அதான் கூலுக்கு போக வேணான்னு.
ஆமாங்க, இப்படி பொம்மையாட்டம் அழகா பேசிட்டு இருந்தா ஸ்கூலுக்கு அனுப்ப தோணுமா? அதுக்குதான் நீ போவாதங்க அம்மாவோட இருந்துக்க அப்படின்னு அதை இங்க போட்டு கொடுக்குறா பாருங்க.
போ வேணாம் சொன்னாங்க.
போவன்னு சொல்லிடு.
போக மாட்டேன்.
படிச்சு என்ன ஆகும்?
போக
போக மாட்டேன்.
என்னைய ஒரு ஓர கண்ணால பாத்துட்டு போக மாட்டேன்.
மாட்டேன் அது அம்மா சொன்னோடனே
இங்க வேற, இங்க எடுங்க மூஞ்சி வர, அங்க வர வீடியோ பார்த்து சொல்லு.
சொல்லிடு.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிரு.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நீ சொல்லிரு.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
சரி போய் நம்ம சாப்பிடுவோமா?
ஆ அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு, போய் சாப்பிடுவோம்.
உள்ள வாங்க.
இலையா நீ வாய்க்க.
பொட்டை பிள்ளைங்க தான் முதல்ல வாங்கணும்.
ஆமா
பொட்டை பிள்ளைங்க தான் நம்ம வீட்டுல இருக்குது.
பொட்டை பிள்ளைங்களுக்கு பஞ்சம் இல்லை.
பையன் இல்லைன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. புள்ளதான் எல்லாமுக்கும் முக்கியம். எதுக்கு எடுத்தாலும் புள்ள கையில் கொடும்பாங்க. பையன் கையில் கூட யாராவது சொல்லியிருக்காங்களா?
குட்டிக்கு குட்டிக்கு நானு.
ஏய் அப்பா ஊதி விட்டு கொடு.
சுடுது.
எத்தடி அழகுடி.
வேற லெவல்.
ஏ பாப்பா பொங்கல் சூப்பர் பொங்கல்.
அதான் நானே.
ஏ ஐயோ
நானே. சரி சரி, அப்பாவுக்கு வாங்கிக்க.
சரி சரி.
நான் ஊ ஊதுறதுக்குள்ள கொடுத்துட்டான்.
ஃபர்ஸ்ட் கொடுக்கவும் கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, எங்களோட எங்கள் வீட்டு பொங்கல் சூப்பராக வந்து முடிஞ்சிருச்சு. இனி நாங்கள் எங்கள் தோட்டத்தில் பறித்த காய்கறியெல்லாம் போட்டு சாம்பார் ரெடியில் இருக்கு. போய் பொங்கல் வெண்பொங்கல் சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிட்டு நிம்மதியாக ஒரு தூக்கத்தை போட வேண்டியதான்.
வெண்பொங்கலுக்கு
ஓகே பாய், எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
பாய், ஹாப்பி பொங்கல்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
இந்த இதை கொண்டு போ.
ஆ போங்க.
போய் ட்ரெஸ் மாத்திட்டேன்.
ம்.